வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
சரிந்த கட்சியை கட்டியெழுப்ப மொட்டு கட்சி தீவிர முயற்சி, மஹிந்தவின் புதிய திட்டம். தொடர் சர்ச்சையில் சிக்கும் வைத்தியர் அர்ஜுனா எம்பி பதவி பறிபோகும் நிலையில். முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ சிஐடியில் முன்னிலை. வருட இறுதிக்கான மின் கட்டண திருத்தம் தொடர்பில் வெளியானது அறிவிப்பு. மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிக்க அனுர அரசு நிச்சயம் இடமளிக்கும் அம்பாறை மாவட்ட மாவீரர் பணிக்குழு நம்பிக்கை. அரிசி விற்பனைக்கு கட்டுப்பாடுகளை விதித்தது சதோஷ நிறுவனம். பெண்ணை விரட்டி பாலியல் லஞ்சம் கோரிய இரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது. யாழ்ப்பாணத்தில் சம்பவம். புதையலை தேடி நெடுஞ்சாலைக்கு அருகில் தோண்டும் பணி ஆரம்பம்.
எமது பார்வையாளர்களில் எண்பது வீதமானோர் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டினை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வென விரிவான செய்திகள். Srilanka பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி பின்னர் பிரிந்து சென்ற உறுப்பினர்களை மீண்டும் இணைப்பதற்கான கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி Srilanka பொதுஜன பெரமுனவில் இருந்து தற்போது பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த கட்சியிலிருந்து விலகி ஏனைய கட்சிகளிலிருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவான பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்றத்தில் ஒரே குழுவாக செயற்படுவது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். மேலும் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த குழுவில் சேர்ப்பது குறித்து மொட்டுக்கட்சி கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனின் பதவி பறிக்கப்படலாம் என தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அர்ச்சுனா ராமநாதன் முறைப்படி அரச வேலையை விட்டு விலகாது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நாட்டின் சட்டத்தின் பிரகாரம் அரசாங்கத்தில் பணியாற்றும் போது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க முடியாது. இந்நிலைமையால் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிப்பது சிக்கலாக மாறியுள்ளதாகவும் இது சட்டத்தின் முன் சவாலுக்கு உட்படுத்தப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு இந்த சட்ட சிக்கலால் அவரது பதவி நிச்சயம் பறிக்கப்படும் என்று சட்டவாளர்கள் சிலர் தெரிவித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கு முன்னர் ராஜித சேனாரட்னவும் தனது தொழிலை விட்டு விலகாமல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வகித்ததற்காக பதவியில் இருந்து நீக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் புதிய நாடாளுமன்றத்தின் முதல் அமர்வு நேற்றைய தினம் ஆரம்பமான போது பாரம்பரியமாக எதிர்க்கட்சித் தலைவருக்கு ஒதுக்கப்பட்ட ஆசனத்தில் வைத்தியர் அர்ஜுனா அமர்ந்ததுடன் அந்த கதிரையிலிருந்து நகர மறுத்தமையும் பேசுபொருளாக சமூக வலைதளங்களில் மாறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ இன்று முற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகினார்.
கெகலிய ரம்புக்வெல சுகாதார அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்து அரச வைத்தியசாலைகளுக்கு விநியோகிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் அளிக்கும் வகையில் அவர் குறித்த திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, ரமேஷ் பத்திரன மற்றும் ரோஷான் ரணசிங்க ஆகியோர் நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கினர். இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன உட்பட கடந்த அரசாங்கத்தின் அமைச்சரவையில் அங்கம் வகித்த பதினெட்டு பேரிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்ய உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் அண்மையில் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பிள்ளையான் எனப்படுகின்ற முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேஸ்வர சந்திரகாந்தன் இரண்டாவது நாளாகவும் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் சேனல் ஃபோர் தொலைக்காட்சி தயாரித்த விசேட காணொலி தொகுப்பு ஒன்றில் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் முன்னாள் செயலாளரான அசாத் மௌலானா என்பவர் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதில் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனுக்கும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதலுடன் தொடர்புடைய தாக்குதல்தாரிகளுக்கும் தொடர்பிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையிலேயே அவர் வெளிப்படுத்திய இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காகவே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இரண்டாவது நாளாக இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னிலையாகியுள்ளார்.
மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான அறிக்கையை மின்சார சபை இன்று தமக்கு சமர்ப்பிக்குமாயின் இந்த வருட இறுதிக்குள் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானத்தை அறிவிக்க முடியும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
எனினும் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான அறிக்கையினை சமர்ப்பிக்காத நிலையில் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானத்தை இந்த வருடம் அறிவிக்க முடியாது என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையினால் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகளுக்காக நான்கு அல்லது ஐந்து வாரங்கள் செலவிடப்படும் என்று பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னதாக மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான புதிய முன்மொழிவுகளை இந்த வாரம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க முடியும் என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒரே ஒரு மாவீரர் துயிலும் இல்லமான கஞ்சிகுடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற உள்ளது. அதற்கு அனுர அரசு நிச்சயமாக இடமளிக்கும் என நம்புகிறோம் என அம்பாறை மாவட்ட மாவீரர் பணிக்குழுவின் தலைவர் சின்னத்தம்பி சுப்பிரமணியம் மற்றும் செயலாளர் நாகமணி கிருஷ்ணபிள்ளை ஆகியோர் தெரிவித்துள்ளனர்.
கடந்த காலங்களில் நடந்து நடந்த வந்த நடந்து வந்த இந்த மாவீரர் நினைவேந்தலை வந்து நாங்கள் சிறப்பாக கஞ்சி குடிச்சார் துயிலும் இல்லத்தில் சிறப்பாக அதை அனுஷ்டிச்சு வாரினாங்க. அப்போ அதில் வந்து இப்போ வந்து சில அரசியல்வாதிகள் வந்து தாங்கள் வந்து இந்த நிகழ்வை வந்து செய்ய வேண்டும் என்று சொல்லி, அதாவது இந்த சைக்கிள் காராக்கள் கஜேந்திரன் பொன்னம்பலம் அவங்களோட டீமுகள் வந்து இப்போ முன்கூட்டியே வந்து சும்மா அந்த மா மாவீரர் துயிலும் இல்லத்தை வந்து நாங்கள் வழமையாக இந்த மாவீரர் பெற்றோர் மாவீரர் உற உறவுகள் வந்து செய்து கொண்டு வர மாவீரர் துயிலும் இல்லத்தை வந்து குழப்பம் செய்து கொண்டு போன வருடமும் கூட ஒரு நபரை வைத்து இந்த பிரவாகன்ற ஒரு நபரை வைத்து இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை வளர்ச்சி வளர்ச்சி வந்து வேலியை போட்டதால் நீதிமன்றத்துக்கு எல்லாம் செல்ல வேண்டிய வந்தது. குழப்பத்துகளை ஏற்படுத்தினவங்க. அப்போ அந்த குழப்பத்துகளை ஏற்படுத்தி நாங்கள் நீதிமன்றத்துக்கெல்லாம் போய் அந்த மாவீரர் துயிலும் இல்லத்தில் வந்து நினைவேந்தல் போன வருடம் செய்ய இல்லாமல் போக அதுக்கு காரணமும் இவங்களை போல சில உந்து சக்திகளை கொண்டு மேற்கொண்டு அவங்க வந்து தடைகளை ஏற்படுத்த ஏற்படுத்தினவங்க. இந்த வருஷமும் இந்த நல்ல நல்ல ஆட்சி, அதாவது இந்த இந்த ஜனாதிபதி புதுசாக வந்திருக்கிற ஜனாதிபதி காலத்தில் நாங்கள் இந்த நினைவேந்தலை செய்யணுமென்ற ஒரு ஆர்வத்தோடு எங்களோட மாவீரர் பெற்றோர்கள் மாவீரர் உறவுகள் வந்து இருக்கிறாங்க. அந்த உறவுகள் அவாக்களுக்கு ஏற்க ஏற்றவாறு அந்த மாவீரர்களுக்கு நாங்கள் நினைவேந்தலை செய்வதற்கு வார இருபத்தி ஏழாம் தேதி செய்வதற்கு ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த அரசியல் சக்திகள் வந்து பொய்யான பிரச்சாரங்களை செய்கிறத முழுமையாக நிறுத்த வேண்டும்.
பொது தேர்தலில் வெற்றியீட்டுவதற்கு ஒரு லட்சம் ரூபாய் மட்டுமே செலவிட்டதாக இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் கண்டி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்டு தெரிவான சட்டத்தரணி துஷாரி ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
தாம் இதற்கு முன்னர் செயல்பாட்டு அரசியலில் பங்கேற்றது கிடையாது என்றும் பிரதேச சபை ஒன்றை கூட தாம் பிரதிநிதித்துவம் செய்தது கிடையாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மக்களுக்காக தாம் நாடாளுமன்றம் செல்வதாகவும் இது மக்களுக்கு கிடைத்த பாரிய வெற்றி என்றும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு தாம் எப்பொழுதும் எதிர்பார்த்ததே கிடையாது. இந்த முறை பொது தேர்தலுக்காக தான் தனிப்பட்ட ரீதியில் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் மட்டுமே செலவிட்டதாக தெரிவித்துள்ளார். தமது அரசாங்கம் மக்களுக்கு சேவைகளை செய்ய தவறினால் கடந்த அரசாங்கங்களை விட வேகமாக மக்கள் தம்மை வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற சிறப்புரிமைகளில் அதிகாரப்பூர்வ இல்லம் ஒன்று தமக்கு தேவைப்படும் என்றும் அதற்காக விசேடமாக கோரிக்கைகள் எதையும் தாம் விடுக்கவில்லை என்றும் சட்டத்தரணி துஷாரி தெரிவித்துள்ளார்.
நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக இலங்கை சதோச நிறுவனமும் அரிசியை வெளியிடுவதற்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது.
அதன்படி சதோஷ ஒரு வாடிக்கையாளருக்கு பத்து கிலோ நாட்டு அரிசி மற்றும் கெகுலு அரிசியை மட்டுமே வழங்குகின்றது. இதற்கிடையில் பிரபல சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் ஒரு வகை அரிசியானது ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் மூன்று கிலோ மட்டுமே வழங்கப்படுகின்றது. அரசாங்கத்தினால் அண்மையில் அரிசி வகைகளுக்கு கட்டுப்பாட்டு விலை அறிவிக்கப்பட்டது. இதன்படி சம்பா மற்றும் நாட்டு அரிசி கிலோ தொன்னூறு ரூபாவாகவும், கெகுலு அரிசி கிலோ எண்பத்து ஐந்து ரூபாவாகவும், கீரி சம்பா கிலோ நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டது. இருந்தபோதிலும் இந்த விலைக்கு அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரிசியை விற்பனை செய்ய முன்வராதபடியினால் சந்தையில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் தற்போதைய அரிசி தட்டுப்பாட்டை போக்குவதற்காக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
பெண்ணொருவரிடம் பாலியல் லஞ்சமும் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பணமும் கோரிய பலாலி போலீஸ் நிலையத்தை சேர்ந்த இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அந்த பெண் தனது காதலனுடன் இருக்கின்ற காணொலியை வைத்து பெண்ணின் வீட்டை கண்டுபிடித்த போலீசார் காணொலியை காண்பித்து மிரட்டியதுடன் அவரிடம் பாலியல் லஞ்சமும் பணமும் கோரியுள்ளனர். இதனையடுத்து போலீசாரின் மிரட்டல்கள் மற்றும் பாலியல் லஞ்சம் கோரியமைக்கான ஆதாரங்கள் என்பவற்றை திரட்டிய அந்த பெண் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கியுள்ளார். முறைப்பாட்டுக்கு அமைய மேலதிக நடவடிக்கையை மேற்கொண்ட போலீசார் மேற்படி இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களையும் கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்களான போலீஸ் உத்தியோகத்தர்களை நீதிமன்றில் முற்படுத்திய வேளையில் அவர்கள் இருவரையும் எதிர்வரும் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். அத்தோடு இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெயாங்கொடை மதுரவ பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் மத்திய அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகில் பூமிக்கு அடியில் புதையல் ஒன்றை தேடும் பணி நேற்று ஆரம்பமாகியுள்ளது. அத்தனகல்ல நீதவான் நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய இந்த நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றன. இங்கு புதையல் இருப்பதாக கூறி பல ஆண்டுகளாக புதையல் திருடர்களால் அந்த இடம் தோண்டப்பட்டுள்ளது. மேலும் பல சந்தர்ப்பங்களில் புதையலை தோண்ட பயன்படுத்திய உபகரணங்களுடன் பலரையும் பாதுகாப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் பிக்கு ஒருவரும் அடங்குவதாக வெயாங்கொடை போலீசார் தெரிவிக்கின்றனர். சதுப்பு நிலப்பகுதியில் அமைந்துள்ள இந்த இடத்தில் தொல்பொருள் திணைக்களம் மேற்கொண்ட பரிசீலனையின் போது அங்கு புதையல் எதுவும் இல்லை என தகவல் வெளியாகியது. ஆனால் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் நடத்திய விசாரணையில் பூமிக்குள் ஏதோ ஒன்று இருப்பது தெரிய வந்துள்ளது. இதன்படி பொதுமக்களின் ஒத்துழைப்புடன் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சட்டவிரோதமான முறையில் கார் ஒன்றை பயன்படுத்திய சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தேவின் மனைவி டாஷி பிரபா ரத்வத்தே எதிர்வரும் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நுகேகொட நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்திய போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மிரிகான எம்புல்தனிய பிரதேசத்தில் உள்ள மூன்று மாடி வீடொன்றில் இலக்கத்தகடு இல்லாத சொகுசு கார் தொடர்பில் போலீஸ் தலைமையகத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது குறித்த சொகுசு காரை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். விசாரணையின் போது ரத்வத்த மற்றும் அவரது மனைவி இருவரும் குறித்த வீட்டில் தனது மாமியார் வசிப்பதாக போலீசாரிடம் விளக்கமளித்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட தலைமை அலுவலகம் வவுனியாவில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. வவுனியா கித்துள் வீதியில் குறித்த அலுவலகம் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்வில் விருந்தினர்களாக கலந்து கொண்ட கட்சியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளரும் கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களான ம ஜெகதீஸ்வரன், சே திலகநாதன் ஆகியோரால் குறித்த அலுவலகம் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக சத்திய பிரமாணம் செய்து கொண்ட அவர்களுக்கு வரவேற்பு நிகழ்வும் இடம்பெற்றிருந்தது. நிகழ்வில் கட்சியின் முக்கியஸ்தர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
பலாங்கொடை கல்தொட்ட மிரிஸ்வத்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றின் மேல் மாடியில் இருந்து தவறி விழுந்த நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. நாற்பத்தி ஆறு வயதுடைய மொஹமட் நியாமி என்ற நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பலாங்கொடை மரண விசாரணை அதிகாரி சாந்த ஜெயசேகர உடற்கூற்று பரிசோதனையை மேற்கொண்டதுடன் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக பலாங்கொடை ஆரம்ப வைத்தியசாலைக்கு போலீசார் கொண்டு சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஐஸ் போதைப் பொருளை நீண்ட காலமாக பொதி செய்து வியாபாரம் செய்து வந்த இரண்டு சந்தேக நபர்களை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். நேற்றிரவு கல்முனை விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது சந்தேகத்திற்கிடமாக நடமாடிய இருவர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட இருபத்தி ஆறு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தை ஒருவரிடமிருந்து தொள்ளாயிரத்தி எழுபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும் மற்றும் இருபது வயதுடைய நபர் ஒருவரிடமிருந்து எண்ணூற்றி எழுபது மில்லிகிராம் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைதான இரண்டு சந்தேக நபர்களையும் கல்முனை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்த கல்முனை விசேட அதிரடிப்படையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வெல்லம்பட்டி சாலமுல்ல வீடமைப்பு திட்டத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இன்றைய தினம் காலை தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து தீ விபத்திற்கு விரைந்து தீர்வு பெற்றுத்தர வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் குடியிருப்பு அருகே போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது தற்போதைய அரசாங்கத்திற்கு சிரமங்களை ஏற்படுத்துவதற்காக வேண்டுமென்றே தீ வைக்கப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்களில் சிலர் தெரிவித்துள்ளனர். தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டதுடன் அவருக்கும் காயம் ஏற்படவில்லை. தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சியில் மரபுசார் உணவு திருவிழா இன்று காலை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வு வன்னி மாற்றுத்திறனாளிகளுக்கான புனர்வாழ்வு அமைப்பினால் கிளிநொச்சியில் உள்ள பசுமை பூங்கா வளாகத்தில் நடைபெற்று வருகின்றது. மரபுசார் உணவு மருந்தாகும் விருந்து எனும் துணைப்பொருளில் இன்றும் நாளையும் குறித்த உணவு திருவிழா நடைபெறவுள்ளது. பாரம்பரிய உணவு தொடர்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் இது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்போது பாரம்பரிய உணவுகளை உள்ளடக்கிய கண்காட்சி கூடங்கள் அமைக்கப்பட்டிருந்ததுடன் அவற்றை தயாரிக்கும் முறைகளும் உள்ளடக்கிய இந்நிகழ்வில் கிளிநொச்சி பொது வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் தயாளினி, கிளிநொச்சி மாவட்ட சித்த ஆதார வைத்தியசாலையின் மருத்துவ அத்தியட்சகர் அ அரவிந்தன், கரைச்சி பிரதேச செயலக பிரதி திட்டமிடல் பணிப்பாளர், மாவட்ட மகளிர் அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.